அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரையிலே ரொம்ப ஃபேமஸான ஜில் ஜில் ஜிகர்தண்டா குடிக்கிறதுக்கு நம்ம மதுரைக்கெலாம் போக தேவையில்லைங்க. மதுரைக்கு மட்டும் இல்லை, வேற எந்த ஷாப்புக்குமே போக தேவையில்லை. வீட்லேயே சூப்பராக ரெடி பண்ணிடலாம். நானுமே வீட்லேயே வந்து ஜிகர்தண்டா ரெடி பண்ணியிருந்தேன். அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப சுவையாகவும் சூப்பராகவும் அமைஞ்சு வந்துருந்துச்சு. ஜிகர்தண்டா செய்யறதுக்கு ஒரு 5 ஸ்டெப் குட்டி குட்டியாக செய்யணும். அதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ஜிகர்தண்டா ரெடி பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் எப்படி இந்த ஜிகர்தண்டா செஞ்சேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நான்ஸ்டிக் பாட்டில் வந்து 1/2 லிட்டர் பாலை கோவா செய்யறதுக்காக வச்சுட்டேன். அடுத்ததாக வந்து 1 லிட்டர் பால் வந்து அந்த மில்க் ரெடி பண்ணுறதுக்காக இங்கே காய்ச்சறதுக்காக தனியாக வச்சிருக்கேன். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். அந்த பாத்திரம் நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் அரை கப் அளவுக்கு ஜீனி சேர்த்திருக்கேன். இது ஒன்றும் இல்லைங்க, கிராம்பு ஜீனி பாட்டிலில் எறும்பு வராமல் இருக்கிறதுக்காக போட்டு வச்சிருந்தது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டோம் அப்படின்னா அந்த ஜீனி வந்து மெல்ட் ஆகி நல்லா கேரமல் ஆகி வரும். இந்த ஸ்டேஜில் 1/4 டம்ளர் அளவுக்கு சுடு தண்ணி சேருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா கேரமல் சிரப்பு ரெடி ஆகிடும். இந்த ஜிகர்தண்டாக்கு வந்து மெயின் இன்கிரீடியன்ஸ் இந்த சிரப்பு தான். இது சேர்க்கும் போது அந்த பாலில் வந்து கலர் கொடுக்கும். இது சேர்த்தா தான் அந்த ஜிகர்தண்டாக்கே ஒரு டேஸ்ட் கிடைக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் ஒரு பவுலில் வந்து இந்த சிரப்பை நம்ம ஊற்றி எடுத்து வச்சிடலாம். நான் அரை கப் அளவுக்கு ஜீனியில் வந்து கேரமல் சிரப் ரெடி பண்ணியிருந்தேன். அது எனக்கு வந்து போதலை. மறுபடியும் அரை கப் ஜீனியில் வந்து கேரமல் ரெடி பண்ணிக்கிட்டேன். நீங்கள் செய்யும் போதே 1 கப் ஜீனியில் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. 1 லிட்டர் பாலில் நீங்கள் வந்து ஜிகர்தண்டா செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் 1 கப் அளவுக்கு ஜீனியில் கேரமல் செஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த பால் வந்து நல்லா சுண்டி வருது. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி இடையிடையே வந்து இந்த ஏடை வந்து உள்ளே தள்ளி விடுங்க. நல்லா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு செய்யும் போது தான் அந்த பால் சுண்டி வரும். எனக்கு இந்த பால் சுண்டி வரதுக்கு அரை மணி நேரம் ஆச்சு. இந்த 1 லிட்டர் பாலுமே நல்லா காய்ச்சி கவுச்சி எல்லாம் போய் பால் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஜீனி சேர்க்கணும். நான் வந்து இந்த சம்சா அளவில் எடுத்திருக்கேன். சம்சாங்கிறது 1 டேபிள் ஸ்பூன் அளவு ஜீனி சரியா இருக்கும். இந்த பாலில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்திருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது கலந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க கேரமல் சிரப்பை இதில் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பார்த்தேன். கடைசியாக வந்து இந்த 1 கப் கேரமல் சிரப்புமே இந்த பாலுக்கு சரியா இருந்துச்சு. அதாவது நான் அரை கப் ஜீனியில் எடுத்தேன் இல்லையா கேரமல் சிரப், ஃபுல்லாகவே இந்த 1 லிட்டர் பாலுக்கு வந்து சரியான அளவாக இருந்துச்சு. நீங்களுமே அதே அளவு எடுத்துக்கோங்க. இந்த 1 கப்பு நான் ரெடி பண்ணியிருந்த கேரமல் சிரப்பு ஃபுல்லாக சேர்க்கும் போது தான் பாலில் வந்து அந்த ஜிகர்தண்டாவோட ஒரிஜினல் கலர் எனக்கு கிடைச்சிது. பாலை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பாலை வந்து இன்னொரு ஏனத்தில் மாற்றிட்டு நான் ஃப்ரிட்ஜில் சில் பண்ண வச்சுட்டேன். இந்த கோவா பாலுமே நல்லா ரெடியாகி வந்திருக்கு பாருங்க. நல்லா ஏடெல்லாம் பிரிஞ்சு நல்லா சுண்டி வந்திருக்கு. நல்லா திக்காக சுண்டக்கூடாது. ஒரு 90% அளவு சுண்டினதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. இந்த பதத்துல இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்லா கெட்டி பதம் வந்துடும். இப்போ ஐஸ்கிரீம் ரெடி பண்ணுறதுக்கு நான் 1 கப் விப்பிங் கிரீமுக்கு வந்து 2 டீஸ்பூன் வந்து ஐசிங் சுகர் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அது கூடவே இந்த கேரமல் சிரப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த ஐஸ்கிரீமை நான் வந்து ஃப்ரீசரில் வச்சு நல்லா ஒரே வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்படி தான் நான் அந்த ஐஸ்கிரீம் ரெடி பண்ணேன். நீங்கள் வேணா வெண்ணிலா ஐஸ்கிரீம் வெளியிலேருந்து வாங்கிட்டு இந்த கேரமல் சிரப்பை எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு அதையும் கூடவே ஃப்ரீசரில் வச்சுட்டு நீங்கள் அந்த ஐஸ்கிரீமும் யூஸ் பண்ணலாம்.
இப்போ நான் ஜார் எடுத்திருக்கேன். அதில் வந்து சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு பாதாம் பிசின் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அது கூடவே வந்து சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவு நன்னாரி சர்பத் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் அதே சின்ன குழிக்கரண்டியால் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த கோவாவும் சேர்த்துருக்கேன். சேர்த்ததுக்கப்புறம் ரெடி பண்ணி வச்சிருந்த மில்கை வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துட்டு ஐஸ்கிரீம் வந்து நான் ஒரு பெரிய ஸ்கூப் அளவுக்கு ஒரு ஸ்கூப் சேர்த்துருக்கேன். இதுக்கும் மேலே கொஞ்சமாக கேரமல் சிரப் சேர்க்கும் போது பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்கும், குடிக்கிறதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சுவையாக ரொம்ப சூப்பரான மதுரை ஜில் ஜில் ஜிகர்தண்டா வந்து நான் வீட்டிலே ரெடி பண்ணியிருந்தேன். சொல்லவே வேணாங்க, அந்த அளவுக்கு அல்டிமேட்டாக இருந்துச்சு இந்த டேஸ்ட்டு. மஸ்ட் ட்ரை ரெசிபி. குழந்தைங்களாம் அவ்வளோ லைக் பண்ணி குடித்தாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.